டாய்லெட் சுத்தம் செய்யும் வேலை இனி இல்லை. பிளஷ் டேங்கில் ஒரு WaterBottle அழுக்கே இருக்காது. தினமும் பாத்ரூமை சுத்தம் செய்வது ரொம்ப பெரிய வேலைன்னு தோணும்ல. ஆனா இதோ ஒரு சின்ன யுக்தி. அத ஒரு தடவை பண்ணிட்டா போதும், ஒவ்வொரு முறை பிளஷ் பண்ணாலும் பாத்ரூம் சுத்தமா நறுமணமா இருக்கும். முதல்ல ஒரு பாட்டிலை எடுத்து அதில் சின்ன சின்ன ஓட்டைகளை போட்டுக்கோங்க. பிறகு வீட்டுல இருக்கிற பழைய சோப்புகளை எதற்கும் பயன்படாது என நினைச்சு தூக்கி போடாதீங்க. அந்த சோப்பை நன்றாக துருவி ஒரு பாட்டிலில் போடுங்க. அதுக்குள் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்கணும். இதுதான் டாய்லெட் டேங்கில் இருக்கும் கரைகள், ஒட்டுகள் எல்லாத்தையும் சுத்தம் செய்யும் ரகசியம். இதோட இன்னொரு அற்புதம், உங்க ஹேர் ஷாம்பு, அதாவது தலைக்கு பயன்படுத்துற ஷாம்பு, அதை கொஞ்சம் அதுக்குள்ள ஊத்துங்க. இது சேரும்போது ஒரு நல்ல நறுமணமா மாறும், ரொம்ப ஃப்ரெஷ் ஃபீலிங் தரும். இப்போ அந்த கலவையோட இருக்க அந்த பாட்டில பாத்ரூம் ஃப்ளஷ் டேங்க்ல வச்சிருங்க. பிறகு நாம ஒவ்வொரு முறை ஃப்ளஷ் பண்ணாலும் அந்த சோப்பு, பேக்கிங் சோடா, ஷாம்பு கலவை சேர்ந்து தண்ணீர் வெளியே வரும்போது பாத்ரூம் முழுக்க ஒரு ஃப்ரெஷ் ஸ்மெல் வரும். அழுக்குகள், துர்நாற்றம், பூஞ்சை எதுவுமே வராது. தினமும் சுத்தம் பண்ணாமலேயே பாத்ரூம் நீட்டா ஜொலிக்கும். இப்படி சின்ன சின்ன யுக்திகளை மறந்துட்டு கெமிக்கல் கிளீனர் வாங்குறதுக்கு பதிலா வீட்டுல இதே மாதிரி தானா தயாரிச்சுக்கலாம். சோப்பை தூக்கி போடாதீங்க. அத சரியான விதத்துல பயன்படுத்தினா அது ஒரு பாத்ரூம் கிளீனரா மாறிடும். இனிமே பாத்ரூம் சுத்தம் பண்றது உங்க வீட்டிலேயே இருக்கும் ஒரு சின்ன விஷயம்தான் என்பதை கவனிங்க.